அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ப்ராப்பர்ட்டி. மினிமம் வந்து 2 ஏக்கர் கூட பிரித்து தருவேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து இது போல் பட்ஜெட்டில் நிறைய கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியும் அப்படிப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. செம்மண் பூமி. மினிமம் 2 ஏக்கர் வேணும்னாலும் பிரித்து வாங்கிக்கலாம். ராமகிருஷ்ணாபுரமில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. 60 அடி போர் போட்டாலும் தண்ணி வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக 38 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு பூமி. பண்ணை நிலங்கள் அமைக்கிறதுனாலும் வந்துட்டு அமைக்கலாம். ஒரு ஏக்கரோட விலை 5 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக 7 ஏக்கர் இருக்குது. உங்களால் 2 ஏக்கர் தான் வாங்க முடியுங்கிற பட்சத்தில் 2 ஏக்கர் கூட பிரித்து தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இடம் வாங்குறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்டேஷன் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. திருநெல்வேலி மாவட்டம் ராமகிருஷ்ணாபுரமில் இந்த 7 ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கரோட விலை 5 லட்சம் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்து நம்பர் கொடுத்துருப்போம். உங்களுக்கு வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டிஸ் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த ஏரியாவில் இருந்தாலும் அவங்க சொல்லுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.